Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ஹரிணி அமரசூரியவின் சாதனையை முறியடித்த விஜித ஹேரத், பிரதமர் பதவி யாருக்கு? நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் குறித்து வெளியான தகவல். பெருந்தொகையான புதிய முகங்களுடன் கூடவுள்ள நாடாளுமன்றம், பலர் படுதோல்வி. கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உட்பட மூவர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். தேர்தலுக்கு பின்னரான காலம் குறித்து வெளியான அறிவிப்பு. பாடசாலையொன்றில் பாரிய தீ விபத்து. நாட்டில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 165 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய ஹெரோயினுடன் 6 பேர் கைது. பொது தேர்தலுக்காக சென்ற மக்களுக்கு விசேட போக்குவரத்து சேவை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அமைச்சர் விஜித ஹேரத் கம்பகா மாவட்டத்தில் 7,16,715 வாக்குகளை பெற்று புதிய சாதனையை படைத்துள்ளார். இது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கொழும்பில் பெற்ற 6,55,289 வாக்குகளை விட ஒரு நாடாளுமன்ற வேட்பாளரின் அதிகபட்ச வாக்குகளை முறியடித்துள்ளார். இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புதிய நாடாளுமன்றத்தில் பிரதமர் பதவி யாருக்கு கிடைக்கப் போவது என்பது தெரியவில்லை. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளில் 6,67,240 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு தகுதியான வாக்காளர்களாக 1,71,40,354 பேர் காணப்பட்டதாகவும் இதில் வாக்களித்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,18,15,246 ஆகவும் காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் செல்லுபடியான வாக்குகளின் எண்ணிக்கை 1,11,48,006 ஆகவும் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 6,67,240 ஆகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை குறித்த தேர்தலை வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தல் என்றே கூற முடியும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் 10வது நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 160க்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்களுடன் புதிய நாடாளுமன்ற அமர்வு நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் தலைமையில் சபையின் முதல் நாள் பணிகள் ஆரம்பமாகும். செங்கோல் வைத்த பின்னர் நாடாளுமன்ற கூட்டம் நடைபெறும் திகதி மற்றும் நேரத்தை நிர்ணயம் செய்து ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தல் அன்றைய தினம் முதல் பணியாக பொதுச் செயலாளரால் சபையில் சமர்ப்பிக்கப்படும். பின்னர் அரசியலமைப்பின் உறுப்புரை 64 மற்றும் நாடாளுமன்ற நிலையிற் கட்டளைகள் 4, 5 மற்றும் 6 விதிகளின்படி சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுவார். சபாநாயகர் சத்திய பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் உறுப்பினர்கள் உத்தியோகபூர்வ பிரமாணம் அல்லது சத்திய பிரமாணம் செய்வார்கள். அதனை துணை சபாநாயகர் மற்றும் துணைக்குழு தலைவர் ஆகியோர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நடைமுறை. தேர்தல் வாக்களிப்பு மூலம் 196 உறுப்பினர்களும் தேசிய பட்டியல் மூலம் 29 உறுப்பினர்களுமாக மொத்தம் 225 உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் கடந்த நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய நிலையில் பல முன்னாள் அமைச்சர்கள் படுதோல்வி அடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெலிகம பொல்லத்த ரயில் கடவையில் சிறிய லொரியொன்று மாத்தறையில் இருந்து காலி நோக்கி பயணித்த ரயிலுடன் நேற்று மாலை மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏனைய நால்வரும் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு பெண்ணின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் டெலிஞ்சவில கிரிமெட்டிமுள்ள பிரதேசத்தில் வசிப்பவர்கள் என்பதுடன் காலி பிரதேசத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும் போதே இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. ரயிலுக்கான சமிக்ஞை ஒளிரும் வேளையில் ரயில் வருவதாக அருகில் இருந்தவர்கள் எச்சரித்ததையும் மீறி லொரி ரயில் கடவையின் ஊடாக செல்ல முற்பட்ட போதே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் வெலிகம போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் லொரியின் சாரதியான 34 வயதான நபரும் அவரது 80 வயதான தாத்தாவுமே உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த உயிரிழந்த சாரதியின் 1 மற்றும் 7 வயதுடைய இரு பிள்ளைகள், அவரது மனைவி மற்றும் அவரது மனைவியின் தாயார் ஆகியோர் மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 34 வயதான மனைவியின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை மோட்டார் சைக்கிள் ஒன்று மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த உதயதேவி ரயிலுடன் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் கபரணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கபரணை பெல்லங்கடவள கிளை வீதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளின் பின்னாசனத்தில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் படுகாயமடைந்து தம்புளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கினிகிரிகம கெக்கிராவ பிரதேசத்தைச் சேர்ந்த 69 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வாரத்திற்கு தேர்தலுக்கு பின்னரான காலம் நடைமுறையில் இருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்திய போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி அதிபருமான நிகால் தல்துவ, தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் நாடு முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது தேர்தலுக்கு பின்னரான காலம் ஆரம்பிப்பதுடன் ஒரு வார கால பகுதியில் பொது இடங்களில் எந்தவிதமான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள் நடத்த முடியாது. எனவே இந்த காலகட்டத்தில் போலீசார் நாடு முழுவதும் ரோந்து பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரத்யேகமாக அடையாளம் காணப்பட்ட போலீஸ் பிரிவுகளில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்னைய காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறிய 581 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தளை உக்குவேல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக மாத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து நேற்று இரவு 10:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது விஞ்ஞான ஆய்வுக்கூடம் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். தீ ஏற்பட்டமைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் மேலதிக விசாரணைகளை மாத்தளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு வளிமண்டல நிலைமை மேலும் சாதகமாக இருப்பதால் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடற்படையினரால் இலங்கையின் மேற்கு திசையின் ஆழ்கடலில் முன்னெடுக்கப்பட்ட விசேட ரோந்து நடவடிக்கையின் போது 165 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான ஹெரோயினுடன் 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேற்படி சந்தேக நபர்கள் பல நாள் ஹெரோயின் கடத்தலுக்கு பயன்படுத்திய கடத்தொழில் படகுடன் நேற்று காலி துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். காலி துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்ட படகு மேலதிக சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட போதே அதிலிருந்து 165 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய 66 கிலோ 840 கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது என்று கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் வாக்களிப்பதற்காக தூர பிரதேசத்துக்கு சென்று கொழும்பு திரும்பும் மக்களுக்காக விசேட பேருந்து சேவைகள் வழங்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக்க சுவர்ணஹன்ச தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று முதல் விசேட பேருந்து சேவைகள் ஆரம்பமாகி நாளை மற்றும் நாளை மறுதினம் வரை இடம்பெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மக்களின் வசதிக்காக தனியார் பேருந்துகளை இயக்குவதற்கு தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த 14ஆம் தேதியன்று இடம்பெற்ற பொது தேர்தலை முன்னிட்டு மக்கள் வாக்களிப்பதற்காக குறிப்பிட்ட திகதிக்கு முன்னர் விசேட போக்குவரத்து சேவைகள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.